வேற எந்த சாரீலாம் உங்ககிட்ட பேசுது?
சார், அடுத்து அந்த பர்பிள் அவங்களுக்கு பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க இல்லையா?
Purple, okay.
So அந்த ரெண்டு சாரீஸ் வந்து என் கண்ணை பறிச்சுட்டே இருக்கு. நீ எப்போ வந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருக்க மாதிரி இருக்கு.
ஆ
ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த ரெண்டு சாரியுமே.
ஆ
நான் வேர் பண்ணியிருக்கிற சாரியுமே. இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸ்போ போயிருந்தோம். அங்கே போகும்போது ஜஸ்ட் நான் என்னோட அண்ணாவோட பாப்பாக்காக நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த saree பார்த்ததும் எனக்கு இதை ஆக்சுவலி இதை 5000 சார், 5000 எனக்கு ப்ரைஸ்.
ஆ
நான் கையில் அமௌண்ட் எடுத்துகிட்டு போகல. எங்கள் அண்ணா வந்து என்னை ட்ராப் பண்ணிட்டு போயிட்டான். என் சிஸ்டர் இன் லாட்ட இருந்து அமௌண்ட் கேட்டு வர சொல்லி வாங்கி நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் வெளியே வந்தேன்.
ஆ
ஏன்னா இந்த saree அப்படியே
சரி, இந்த அவங்க கட்டியிருப்பாங்களா இந்த saree எவ்வளோ இருக்கும்? என்ன saree அது நீங்க சொல்லுங்க.
சார், அது
அது என்ன saree? இங்கேருந்து பார்க்கும்போது என்ன சாரின்னு தெரியுது?
sir georgette,
georgette.
Actually அது viscose saree.
viscose georgette
Viscose khadi saree.
Viscose saree.
Viscose khadi.
எவ்வளோ ரேட் இருக்கும்?
சார், அரவுண்ட் வித்தின் 5க்குள்ளே இருக்கும் சார், 5000க்குள்ளே.
ஜஸ்ட் 2000 தான்.
2000 தான்.
வித்தின் 5
Own boutique saree sir.
பாருங்க எவ்வளோ பெரிய மனசு, கம்மியாக கொடுக்குறாங்க உங்களுக்கு. நீங்களாம் 5000 ரூபா கொடுக்க ரெடியாக இருக்கீங்க. தெரிஞ்சிருந்தா உங்க முன்னாடி உங்களுக்கு
5000 கொடுத்தா கூட வாங்கிடலாம் சார். ஏன்னா அவ்வளோ பிடிச்சிருக்கு. பர்பிள் கலர், இந்த மாதிரி பிரைட் கலர்ஸ் நம்ம போடும்போது கண்டிப்பாக சார்.
5000 கொடுத்தா அந்த saree வாங்கிக்கலாம். நீங்க கொடுக்க ரெடியா இருக்கீங்களாம்மா இந்த சாரியை?
நான் 2000க்கே கொடுக்குறேன்.